அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அழகான கத்திரிக்காய் எண்ணெயில் வதக்கி ஒரு காரக்குழம்பு வைக்க போகிறோம். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை வந்து புதுசாக குழம்பு வைக்கணும்னு ஆசைப்படுற இளைஞர்கள், இளைஞிகள் ரொம்ப சுலபமாக செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு அதை எளிமையாக சொல்லித்தரேன். இது ஒரு பாரம்பரிய முறையில் வர்ற இந்த கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். கிட்டத்தட்ட என்ன உங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகலாம். இப்போது நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்த்துக்குவோம். இப்போது கத்திரிக்காயை வெட்டி, நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் ஒரு 5-6 கத்திரிக்காய் வெட்டி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியில் போட்டு தான் நீங்கள் அதை எடுக்கணும். இதுக்கு வந்து 2 சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், ஒரு பெரிய தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன், ஒரு 10 பூண்டு போல் உரித்து நசுக்கி வச்சுருக்கிறேன். இந்த பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் இருந்தாலும் பூண்டு உடம்புக்கு நல்லது. அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு பூண்டு சேர்க்கணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப அதிகமாக சேர்த்தாலும் தப்பு கிடையாது. இந்த புளி ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். ஓகேவா? உங்களுக்கு திக்காக வேணால் திக்காக கரைச்சிக்கோங்க, லைட்டாக வேணால் லைட்டாக கரைச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்தது குழம்புத்தூள் இந்த கரண்டியால் பாருங்கள், இந்த கரண்டியால் 2 கரண்டி போட்டிருக்கிறேன். கொத்தமல்லி தூள் ஒரு கரண்டி. குழம்பு தூளுன்னா எல்லாம் கலந்து இருக்கிற தூள், வெறும் மிளகாத்தூள் இல்லை. வெறும் மிளகாத்தூள் காரம் வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். காரம் வேணான்றவங்க 2 கரண்டி குழம்பு தூளும் 2 கரண்டி கொத்தமல்லி தூளும் இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டியால் போட்டுக்கோங்க. அதிகமாக வேணும்னா உங்களுக்கு தேவைக்கேற்ப கூடுதலாகவோ குறைவாகவோ எடுத்துக்கோங்க. இது வடவும் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் பார்த்திங்கனாக்கா இந்த சூரியகாந்தி எண்ணெய் வச்சுருக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் எள்ளு எண்ணெய். எள்ளு எண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சில பேருக்கு எள்ளு எண்ணெயா அது எப்படின்னு யோசிக்கலாம், அது என்னன்னுட்டு. அதுக்கு பேர் நல்லெண்ணெய். அது உடம்புக்கு நல்லதுன்றதுனால ஒரு வேளை நல்லெண்ணெய்னு வச்சுட்டாங்களோ என்னவோ, உண்மையான பேர் வந்து எள்ளு எண்ணெய் தான். சரிங்களா? இப்போது வந்து இதெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு ஒரு வாணல் ஒன்று வேணும். வாணலோ இல்லை உங்களுக்கு குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு சட்டி இருந்ததுனாக்கா அந்த சட்டியில் கூட வச்சுக்கோங்க. ஏன்னா சட்டியில் செய்யும்போது அதனுடைய சுவையும் அந்த மணமும் அது மாதிரி வராது. இதுதான் நமக்கு முக்கிய தேவையான பொருட்கள். அதிகமாக ஒன்றும் நமக்கு தேவைப்படலை இல்லைங்களா? இதையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதை கிண்டுறதுக்கு ஒரு கரண்டி. இப்போது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஓகேவா? இப்போது நம்ம செய்யும் முறையை ஆரம்பிச்சிடுவோம்.
இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். நல்ல பெரிய தீயில வச்சுருக்கிறேன். ஏன்னா சமையல் நான் பண்ணாலும் முதல்ல எல்லாத்தையும் ஒரு கழுவி கழுவி அந்த கழுவுன வாணலை துடைக்காமலும் காய வைக்காமலும் உடனடியாக எண்ணெயை ஊற்றுவாங்க. அப்படி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா, இப்போ நான் தீயை கொஞ்சம் குறைக்கிறேன், மட்டுப்படுத்திக்கிறேன். அப்படி நீங்கள் ஊற்றுனீங்கனாக்கா எண்ணெய்லாம் வந்து மேலே தெறிக்கும், தீக்காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அதனால் சமையல் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். அவசர அவசரமாகவும் செய்யாதீங்க. சரியான விஷயங்களை தெரியாமலும் பண்ணாதீங்க. எது எப்படி பண்ணணுமோ அதை அப்படி பண்ணாதான் அது சரியாக அமையும். யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. குழந்தைங்க பக்கத்தில் வச்சுட்டு பண்ணுறவங்க இன்னும் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். இப்போ நான் ஊற்றுனது என்னுடைய எள்ளு எண்ணெய், நல்லெண்ணெய். இது ரொம்ப திக்காக இருக்கிறனால எனக்கு அந்த வாசனை கொஞ்சம் பிடிக்கல. அப்போ அதனால் இந்த சூரியகாந்தி எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ ஊற்றிட்டு இப்போ எண்ணெய் காயட்டோன்னு காத்துன்னு இருப்போம். சில பேர் வந்து எண்ணெய் காயாமலே கூட டக்கு டக்குன்னு சமையலை பண்ணுவாங்க. அப்படியும் பண்ணக்கூடாது. எண்ணெயை நல்லா காய விடணும். காய விட்டுட்டு தான் சமைக்கணும். இப்போ காஞ்ச பின்னாடி இந்த கத்திரிக்காய் வெட்டி ரெடியாக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொறுமையாக வாணலுக்குள்ளே போடுவோம். நான் எதுக்கு வாணலில் பண்ணுறேன்னா, வாணல் வந்து அகலமாக இருக்கிறதுனால தீயும் நல்லா பரவி கொடுக்கும். நம்ம வேலைகளும் ரொம்ப சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். அப்போ அதனால தான் நான் வாணல் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு சட்டி இருந்தது, உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ நீங்கள் அதில் பண்ணுங்கள். இப்போ நம்ம நல்லா கத்திரிக்காயை அழகாக வதக்குவோம். அது ரொம்ப முக்கியம். அதான் வதக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதில் அவசரமாக ரொம்ப தீ எப்படி தீ நிதானமாக இருக்குது பாருங்கள். சமையலுக்கு வந்து நம்ம அவசரப்படவே கூடாது. ஆறாமற பொறுமையாக நிதானமாக அழகாக வதங்கட்டும்னு சொல்லிட்டு ஆசை தீர பார்த்து பார்த்து செஞ்சிங்கன்னா அந்த குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். அது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் போல் வதங்கட்டும். நம்ம அப்படியே பொறுமையாக இவங்களை வதக்க விடுவோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பின்னாடி சவுண்டு எதுவும் தனியாக கொடுக்குறதா எனக்கு ஐடியா இல்லை. ஏன்னா இது நான் நைட்டு சமைக்கிறேன். நாளைக்கு வேலைக்கு போகிறனால எனக்கு டைம் இருக்காது. இன்றைக்கி உழைப்பாளர்கள் தினம் இல்லைங்களா? அப்போ உழைப்பாளர்கள் தினம் என்பதனால் இன்றைக்கி எல்லாருக்கும் விடுமுறை. ஆனால் பெண்களுக்கு விடுமுறைங்கிறதே கிடையாது. இன்றைக்கி நான் வீட்டில் இருந்தாலும் என்னுடைய வீட்டு வேலைகள் எல்லாம் நான் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். இது எனக்கு மட்டும் பொருந்தும் இல்லை, நிறைய பெண்கள் எல்லா நாளும் தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஏதோ ஒரு சிலருக்கு கொடுப்பனா இருக்கலாம். இன்றைக்கி எந்த வேலையும் செய்யாமல் வெளியில் போய் சாப்பிட்ருக்கலாம். அப்படி அவங்க வெளியில் போய் சாப்பிட்டா கூட ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஹோட்டலில் செய்யப்பட்ட சமையல் யாரோ ஒருத்தர் தானே பண்ணியிருப்பாங்க, சமையல்கார அம்மாவோ சமையல்காரரோ. அப்போ அவங்களுக்கும் லீவ் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போது இன்றைக்கி நான் லீவில் இருக்கிறனால இந்த சமையலை இந்த நைட்டு டைமில் நான் பண்ணுறேன். அப்போ நைட்டு டைமில் பண்ணும்பொழுது என் வீட்டில் இருக்கிற எல்லா தவளைகளும் சேர்ந்து ஒரு நல்ல மியூசிக்கை என்னுடைய வீடியோக்காக கொடுக்குறாங்க. அந்த மியூசிக்கோடையே நான் விட்டுடுறேன். தனியாக இந்த தடவை சீக்கிரதாக எனக்கு ஐடியா கிடையாது. இது பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டாலும் அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. யாரையும் நம்ம வற்புறுத்தக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அவ்வளவுதான். இப்போது இவங்க நல்லா வதங்கிட்டுருக்காங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கத்திரிக்காவை வதக்கி எடுத்துட்டேன். இந்த பதத்துக்கு தான் நான் வதக்கி எடுத்துருக்குறேன். ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி அழகாக வதக்கி எடுத்தால் போதும். இப்போ எடுத்துட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் அதில் சேர்க்கணும். ஆனால் என் கத்திரிக்காய் வதங்கினதுனால அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கிறனால எண்ணெய் வந்து இப்படி பொரியுது. நம்ம கொஞ்சம் பொரியறது அடங்கட்டுமே. இப்போ வந்து அதில் ஒன்றும் பண்ணக்கூடாது. நல்லா அவங்க பொரிஞ்சு முடியட்டும். சத்தம் அடங்கிடுச்சு பாருங்கள். அதனால தான் நான் கிட்ட கேமராவை எடுத்துகிட்டு போகல. இப்போது நம்ம குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்குவோம். ஓகேவா? குழம்புக்கு நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக ரொம்ப ஊற்றிக்கூடாது. இப்போ ஊற்றுனது எள்ளு எண்ணெய். நல்லா ஊற்றிட்டு இப்போது எண்ணெய் காயட்டும்னு காத்துட்ருப்போம் கொஞ்ச நேரம். எல்லாம் பொறுமையாக ஆறாமற செஞ்சால் தான் உங்களுக்கு சமையல் ரொம்ப நல்லாயிருக்கும். அவசர அவசரமாக தீயை வச்சு வாணலியும் தீக்கக்கூடாது, காய்கறியும் தீக்கக்கூடாது. இது வந்து தெரிஞ்சவங்களுக்கு சொல்லலை, புதுசாக செய்கிறவங்களுக்காக இந்த அறிவுரையை சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது நமக்கு நல்லா தெரியுது எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஓகே, கையை உள்ளே வச்சிடாதீங்க. நான் இப்படி லைட்டாக வச்சு பார்த்தா எனக்கு அந்த அனல் வந்தது. ஓகே, இதுக்கப்புறம் இந்த வடவத்தை நம்ம உள்ளே போட்டுக்கிறோம். வடவம் போட்டும் நல்லா அழகாக பொரியணும். வடவத்தை டக்கு டக்குன்னு தீச்சிடவும் கூடாது. ஓகேங்களா? வடமும் முடிஞ்சால் நீங்களே போட்டுக்கோங்க. வெயில் இருக்கிற ஊராக இருந்தால், இல்லைன்னா கடையில் விற்கிது, அதுவும் நல்லா இருக்குது, தரமானதாக வீட்டில் செஞ்சு விற்கிறவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தால் அதையும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து என்னுடைய சகோதரி எனக்கு இந்தியாவிலேருந்து போட்டு எனக்கு கொடுத்து அனுப்புனாங்க.
இதுக்கு தான் கூட பிறந்தவங்களாம் இருக்கணும்னு சொல்கிறது. இப்போ வந்து ஒரு கையில் நான் வீடியோ பண்ணுறேன். கையால் போடுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இருந்தாலும் ஸ்டாண்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுக்கணும்னா நமக்கு நேரமாகும். அப்போ கையில் வச்சுக்கிட்டே வீடியோ எடுக்கிறனால நான் வெங்காயத்தை கையால் எடுத்து போடுறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு அது பிடிக்காத விஷயம் கையால் பண்ணுறது. பாரம்பரிய குழம்பு இல்லையா? அப்போ அந்த காலத்துலலாம் அப்படி தான் கையால் தான் பண்ணாங்க. அப்போ அதனால் நானும் கையால் எடுத்து போடுறேன். இந்த வதக்கிற விஷயங்கள்லாம் ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று தான் வதக்கணும். வெங்காயம் வதங்கும்போது தக்காளியை போடக்கூடாது. ஏன்? தக்காளிங்கிற ஜூஸ் வந்து வெங்காயத்தை வதக்க விடாமல் அழகாக கண்ணாடி போல் வதக்க விடாமல் பண்ணிடும். இப்போ அதனால் வெங்காயத்தை கொஞ்சம் அழகாக வதக்கிக்கோ. ஒரு கொஞ்சம் தீ வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து வெங்காயம் போட்டிருக்குறோம். அப்போது அதில் ஜூஸ் இருக்கிறதுனால நமக்கு அப்படி உக்கார்ற மாதிரி தெரியுது. அந்த மாதிரி உக்கார விடக்கூடாது. நல்லா அப்படி கட கட கடன்னு நல்லா வெங்காயம் வதங்கணும். அப்படி நீங்கள் தீ வச்சு வதக்கிறதா இருந்தாக்கா விட்டுட்டு எட்ட போகக்கூடாது. கிட்டையே இருந்து அழகாக கண்ணும் கருத்துமாக கிண்டிக்கினே இருங்க. இல்லைன்னா வெங்காயம் வடவமாகிவிடும், தீஞ்சிவிடும். அப்புறம் சுவை நல்லா இருக்காது. சுவையான குழம்பு வேணும்னா நான் எப்படி உங்களுக்கு சொல்கிறேனோ அப்படியே செய்யுங்க. அவசர அவசரமாக எதுவும் பண்ணக்கூடாது. இப்போ இவங்க அழகாக வதங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போது இவங்க வதங்கின பின்னாடி அடுத்த ஸ்டெப்பு நம்ம பூண்டு போட்டுக்குவோம். ஒரு 10 பல் போல் நீங்கள் நல்லா சின்ன பூண்டாக இருந்தால் 10 பல் போல் நல்லா உரிச்சி நசுக்கி போட்டுக்கோங்க. நசுக்கி போடும்போது பூண்டு ஒரு மணம் வரும். சில பேர் முழுசாக போடுவாங்க, அது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். இந்த குழம்புக்கு இப்படி நசுக்கி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு வதக்கு வதக்கிக்குவோமா? ஓகே. இந்த இயற்கையான பின்பக்க சவுண்டுகள், அதாவது பேக்ரவுண்டு சவுண்டுன்னு சொல்லலாம், அதோட இயற்கையான சமைக்கும்போது ஏற்படுற அந்த சவுண்டையும் உங்களுக்கு நான் ஒரு எஃபெக்டாக கொடுக்குறேன். நான் தனியாக எஃபெக்ட் கொடுக்க இந்த முறை எனக்கு விருப்பம் இல்லை. இப்படியே நம்ம போட்டுக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து உழைப்பாளர்கள் தினம், நம்ம அதிகமாகலாம் வேலை செய்யக்கூடாது, ஓகேங்களா? இதுவே வந்து இன்றைக்கி ஃபுல்லாக காலையிலேருந்து எனக்கு வீட்டு வேலைகள் மிக சரியாக இருந்தது. வீட்டை பெருக்கணும், துடைக்கணும், துணியை துவைக்கணும், காய போடணும், சமைக்கணும்.
தோட்டத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு இன்றைக்கி ரொம்ப டைட்டு தான் வச்சுங்களேன். இருந்தாலும் வந்து பெண்களால் எல்லா வேலைகளையும் செய்ய முடியுது, அதுதான் உண்மை. எப்படியோ அவங்க வந்து நேரத்தை ஒதுக்கி எல்லா வேலையும் பண்ணிடுறாங்க. இப்போது பார்த்திங்கன்னா பூண்டு வந்து நல்லா வதங்கின்னு இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து நல்ல ஒரு மணம் வருது, உங்களுக்கு அந்த மணம் வராது, வரும். எப்போ நீங்கள் இந்த சமையலை செய்ய ட்ரை பண்ணும்போது நீங்களும் அதை அனுபவிப்பீங்க, அந்த சுவை, மணம், வாசம் எல்லாமே. இப்போது இவங்க வதங்கிட்டாங்க. அடுத்து நம்ம யாரை இது இவங்க மேலே போடலாம்? தக்காளி பழம் தான் ஏற்கனவே வெட்டி வச்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போது அவங்கள தூக்கி இவங்களோட போட்டுக்க வேண்டியது தான். இவங்களையும் ஒரு வதக்க வதக்கும். இது சீக்கிரம் உங்களுக்கு வதங்கணும்னா ஒன்று கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும். இல்லைன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும். இந்த ரெண்டு மெத்தேடுமே உங்களுக்கு தேவையில்லை, எனக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மூடி போட்டு விட்டிங்கன்னா சீக்கிரம் குழ அந்த நல்லா குழ குழன்னு அந்த தக்காளி வதங்கிடும். நான் இப்போ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு போட்டும்போது அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டுக்கும் ஒரு சுவை வரும், மணம் வரும். அதுக்காக இது வந்து ஒரு ஆப்ஷன் தான். நீங்கள் வேணுமுன்னா அப்படி பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படி பிடிக்கலன்னா அப்படி பண்ண வேண்டாம். உங்களுக்கு எப்படி சரின்னு படுதோ அப்படி பண்ணிக்கோங்க. சமையலில் வந்து இப்படித்தான் பண்ணணும், அவங்க சொன்ன மாதிரி தான் பண்ணணும், நான் இப்படி பண்ணால் சரியாக வருமா சரி வராதா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. மெத்தடு அடிப்படை என்னன்னு மட்டும் செஞ்சு பார்த்துக்கோங்க. கத்திரிக்காயை தனியாக வதக்கி எடுத்துட்டோம். நல்லா எண்ணெய் போட்டு, அதனால தான் அதுக்கு பேர் எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு. அதுக்கப்புறம் வடவத்தை வதக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றி வடவத்தை வதக்கணும். வடவம் பொரிஞ்ச பின்னாடி வெங்காயம் வதக்கணும். வெங்காயத்துக்கு அப்புறம் பூண்டு போட்டோம். பூண்டு வதங்கின பின்னாடி தக்காளி போட்டோம். ஏன்னா தக்காளி ஜூஸு மற்ற பொருட்களை வதங்க விடாமல் பண்ணும். அப்போ அதனால் ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று அழகாக வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் நல்லா அழகாக வதக்கி கொண்டு வர்றாரு. பாவம் இல்லை இந்த காய்கறிகள் எல்லாம் எண்ணெயில் போட்டு நம்ம அவங்கள வாட்டின்னு இருக்கிறோம். நம்மளை யார் என்னைக்கு எண்ணெயில் போட்டு வாட்ட போகிறாங்கன்னு தெரியல. என்னமோ சொல்லுவாங்க அந்த காலத்தில், நரகத்துக்கு போனால் எண்ணெய் சட்டியில் போட்டு ஆட்டுவாங்கன்னு. அது உண்மையோ பொய்யோ தெரியல. இப்படி நம்ம டெய்லி பெண்களை சொல்கிறேன், ஆண்களும் சமைக்கிறாங்க. டெய்லி எண்ணெயில் எதையாவது நம்ம பொரிச்சிட்டு தான் இருக்கிறோம். யாருக்கு என்ன எழுதியிருக்குதோ அதான் நடக்கும். சரி விடுங்க, நம்ம சமையலை நம்ம நிதானமாக பண்ணுவோம்.
அதெல்லாம் அந்த காலத்தில் பெரியவங்க அப்படி சொன்னாங்க. அது உண்மையாக பொய்யோ நம்மளை பயமுறுத்துறதுக்காக சொல்லி வச்சுருப்பாங்களா கூட இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் கண்டுக்கூடாது. நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு பண்ணுவோம். முடியும் பொழுது பண உதவியோ உடல் உதவியோ தேவைப்படுறவங்களுக்கு, நியாயமாக தேவைப்படுறவங்களுக்கு செய்யுங்க. இந்த மாதிரி பண்ணாவே போதும், நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இதை தவிர நமக்கு வாழ்க்கையில் பெருசாக எதுவும் தேவையே கிடையாது. ரொம்ப சரியாக இருக்குங்களா நான் சொல்கிறது? நிறையா பேருக்கு இது நடந்திருக்கும். அப்போது அந்த மாதிரியே முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள். அழகாக தக்காளி வதங்கிட்டார். நல்ல வாசனையாக இருக்குதுங்க. இப்படிலாம் நீங்கள் வந்து இது நான் வீடியோவை போட்ட பின்னாடி இது செய்ய இந்த மாதிரி பக்குவத்தில் செய்கிறதுக்கு நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஒன்றும் புது மெத்தடெல்லாம் ஒன்றும் நான் சொல்லலை. இருந்தாலும் எனக்கு அந்த வாசனை எனக்குள்ளே வரும்போது நீங்களும் இதை செஞ்சு பார்த்து அனுபவிச்சிங்கன்னா ஆஹா பிரமாதம் பிரமாதம் அப்படின்னு வைங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி தூள், வெறும் மிளகாத்தூள் வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா காரம் வேணுன்றவும் போட்டுக்கோங்க. கலந்த தூள் இது எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்குவோம். இவங்க தலையில் போட்டோமா, போட்டு இப்போ மறுபடியும் ஒரு வதக்கு வதக்குவோம். இதெல்லாம் போட்டுட்ட பின்னாடி இதெல்லாம் தூள் இல்லைங்களா, அப்படியே விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது. ஒரு ரெண்டு வேலை செஞ்சுட்டு வரேன்னுலாம் பண்ணக்கூடாது. சும்மா ஒரு வதக்கு வதக்கணும். கிட்டேயே இருந்து செய்யுங்க. விட்டுட்டு எட்ட போயிட்டிங்கன்னா தூள் தீஞ்சு போயிடும், குழம்பு நாசியாக போயிடும். அப்போது ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். ஓகே, இது அழகாக பொன்னிறமாக வதங்கிட்டாங்க. இப்போ நம்ம யாரை தூக்கி போடலாம்? உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குதுங்களா? நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். யாரோ ஒருத்தவங்க கத்திரிக்காய்ன்னு சொன்னாங்க. நோ, இப்போ கத்திரிக்காவை போட்டிங்கன்னா குழஞ்சி போயிடுவார். அவர் குழையக்கூடாதுன்னு தான் நம்ம அழகாக எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுருக்குறோம். அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. சில பேர் இந்த மசாலா வாசனை கத்திரிக்காய்க்கு வரணுன்றதுக்காக போடுவாங்க, அது அவசியம் கிடையாது. ஓகேங்களா? இப்போது நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை அழகாக மேலோடு ஊற்றிக்குவோம். நான் 2 தடவை வடிகட்டி எடுத்துட்டேன், ஏன்னா ஓடு இருக்கும், தூசி இருக்கும். அப்போ இப்போவும் கடைசியில் பாருங்கள், இதை அப்படியே நிறுத்திக்குவோம். ஏன்னா இதில் ஏதாவது கல் இருக்கலாம், ஓடு இருக்கலாம். ஓகே, இப்போது புளி தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போது பொறுமையாக இப்படி தண்ணி ஊற்றினா கட்ட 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 அப்படி கிண்டக்கூடாது. பொறுமையாக நிதானமாக அழகாக கிண்டுங்க. சமையலை அழகாக, அது ஒரு கலை. எந்த ஒரு வேலையும் நிதானத்தோடு அழகாக பக்குவமாக பண்ணும்போது அதனுடைய ரிசல்ட்டு உங்களுக்கு ரொம்ப அழகாக வரும். அவசரப்படாமல் பண்ணுங்கள். இதையெல்லாம் இப்போ இது வரைக்கும் நான் பண்ணதுக்கு எனக்கு 19 நிமிஷம்தான் ஆயிருக்குது. இப்போ வந்து நான் புளியிலே உப்பு போட்டு ஊற வச்சுட்டு கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் வந்து அதை பக்குவம் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்து கொதித்த பின்னாடி நம்ம கத்திரிக்காவை போட போகிறோம். அப்போது அதனால் இப்போ கொஞ்சம் அனலை கூட்டி வச்சுக்குவோம். ஓகேவா? இப்போ இவருக்கு ஒரு மூடியை போட்டு மூடி கொதிக்க வைப்போம். இந்த மாதிரி ஒரு அழகான மூடியை போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் கொதிக்க விடுவோம். நான் வந்து சுவை பார்த்தேன், எல்லாம் மிக சரியாக இருக்குது எனக்கு. நம்ம செய்ய செய்ய அந்த பக்குவம், அளவுகள், இந்த அளவு புளிக்கு இந்த அளவு தூளை போடணும், இந்த அளவு காய்கறி போடணும், பூண்டு போடணுன்றது நமக்கு செய்ய செய்ய அந்த அனுபவம் வந்துடும். அப்போ அதனால் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க. இது தொடக்கத்துக்கு நம்ம எப்படி போடணுன்ற அளவு சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே கண்டுபிடிச்சிக்கலாம், அனுபவத்தில் அது வந்துடும். இப்போ வந்து நம்ம கொதிக்க விடுவோம். 10 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுட்டு கத்திரிக்காய் போடுவோம். 10 நிமிஷம் ஆயாச்சு. என்னுடைய குழம்பு மிக அழகாக துள்ளி குதித்து கொதிச்சின்னு இருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. அப்படியே அழகாக கிளறி விட்டு பார்ப்போம். நல்லா இருக்கிறாங்க. கலரே பார்க்க என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இப்போது இவங்க தலையில் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வதக்கி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, இவங்களை கொண்டு வந்து கொஞ்சமாக பொறுமையாக அழகாக உள்ளே சேர்த்து விடுவோம். குழம்பு எங்கேயும் தெளிக்காமல் பார்த்துக்குவோம். இப்போது மறுபடியும் ஒரு கிண்டு கிண்டி கொதிக்க விடுவோம். சில பேருக்கு வந்து நல்லா தண்ணியாக வச்சு கொதிக்க வச்சு சுண்ட வைக்கிறது பிடிக்கும். சில பேருக்கு கம்மியாக புளி தண்ணி கரைச்சி ஊற்றி கொதிக்க வைக்கிறது பிடிக்கும். உங்களுக்கு எப்படி சரின்னு படுதோ அப்படி பண்ணுங்கள். இதில் வந்து இப்படி தான் பண்ணணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப கட்டியாக புளியை கரைச்சி ஊற்றிங்கன்னா சீக்கிரமாக கொதிச்சிடும், காய்கறிகள் வேகாது, குழம்புல இருக்கிற அந்த தூளெல்லாம் வேகாமல் கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கும். அதை மட்டும் நீங்கள் இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஊற்றி பார்த்து குடிச்சு பார்த்துட்டு, சரி பச்சை வாசனை அடிக்கலை, நம்ம நிறுத்திடலான்னு தோணும், நிறுத்திடுங்க. இல்லை பச்சை வாசனை அடிச்சதுனாக்கா இன்னும் கொஞ்சம் சுட தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போக குழம்பு சுண்டின பின்னாடி இறக்கிக்கோங்க. இல்லைன்னா அந்த பச்சை வாசனை அடித்தா குழம்பு நல்லா இருக்காது. இப்போ நான் மறுபடியும் மூடியை போட்டு கொதிக்க விட்றேன். ஏன்னா கத்திரிக்காய் வந்து புளி சாறு அந்த தூள் இதெல்லாம் அந்த கத்திரிக்காய்க்குள்ளே இறங்கி நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்ச நேரம் நம்ம கொதிக்க விடுவோம் மறுபடியும். இப்போ கொஞ்சம் தீயை கொஞ்சம் இறக்கி வச்சுக்குவோம். ஏன்னா சீக்கிரம் சுண்டிடும், அதுக்கப்புறம் நல்லா இருக்காது. மீடியம் தீயில வச்சு அப்படியே நம்ம வேக விடுவோம். ஒரு 15 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்ப திறந்து பார்க்கலாம், கட்டி ஆயிடுச்சா, கத்திரிக்காய் வெந்துடுச்சான்ட்டு. ஆனால் வீடு முழுக்க மணமாக இருந்தது. பாருங்கள், திறக்கிறோம் பார்க்குறோம், என்ன அழகான குழம்பு பாருங்கள். தலை தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்காரு. உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்ததுன்னா கொத்தமல்லியும் கறிப்பிலையும் இந்த சமயத்தில் தூவிக்கோங்க. கொத்தமல்லி தூள் நான் போட்டனால கொத்தமல்லி சேர்க்கலை. ஆனால் போட்டாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் சில பேர் ஒரு சின்ன துண்டு வெல்லம் போடுவாங்க. வெல்லம் போட்டதாலாம் தெரியக்கூடாது, போட்டால் மாதிரி இருக்கணும், போட்டதாகவும் தெரியக்கூடாது. ரொம்ப போட்டுட்டிங்கன்னா அது வந்து தித்திப்பு குழம்பாயிடும். குழம்புங்கிறது காரமாக புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்போ அதை போடுறவங்க பார்த்து போடுங்க. எனக்கு அது அவ்வளோவா பிடிக்காது, அதனால் போடலை. அதுக்கு பதில் இந்த சமயத்தில் நான் கொஞ்சம் நல்ல எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எள்ளு எண்ணெய் உடம்புக்கு நல்லது. இந்த சமயத்தில் ஊற்றும்பொழுது அது ஒரு மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும் இறக்குற சமயத்தில். இப்போ பாருங்கள், குழம்பு அருமையாக ரெடி ஆகிட்டார். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இதில் கத்திரிக்காவை பார்த்தீங்கன்னா உடையாமல் இருக்குது பாருங்கள். அதுக்கு காரணம் நம்ம அவங்கள எண்ணெயில் நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சு அப்புறம் சேர்த்தனால. அப்படி பண்ணால் தான் உங்களுக்கு உடையாது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ என்னுடைய குழம்பு மிக அழகாக ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போது தலை தலைன்னு கொதித்த சத்தம் அடங்கிடுச்சு. இதுக்கு நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க, எரியறதை பிடுங்கினா கொதிக்கிறது தானாக அடங்கிடும்னு சொல்லுவாங்க. இதுதான், இது எல்லாத்துக்குமே பொருந்தும். இந்த குழம்ப நீங்கள் சாதத்தோடு போட்டு சாப்பிடலாம். இன்றைக்கி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். 2 நாள் கழித்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்க வந்து அப்பளம் பொரிச்சிக்கலாம். அப்பளப்பூ பொரித்து சாப்பிட்லாம். முட்டை இருந்ததுன்னா அதை வச்சு சாப்பிட்டுக்கோங்க. எதுவுமே உங்கள்கிட்ட இல்லைனாலும் இந்த குழம்ப மட்டும் சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் கொண்டா இன்னும் கொண்டான்னு கேட்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சாதம் மிச்சம் இருந்ததுன்னா அதை பழையது போட்டு பழையதோடு வச்சு சாப்பிடுங்க, அமிர்தமாக இருக்கும்னு சொன்னேன். இப்போது இந்த பாரம்பரிய கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி வதக்கி குழம்பு வைக்கிறதுன்னு பார்த்தோம். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் ஒன்றும் தயங்க தேவை கிடையாது, பயப்பட தேவையில்லை. ஓகே, உங்களுக்காக இன்றைக்கி இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஒரு 20 நிமிஷம் போல் தான் ஆச்சு எனக்கு பண்ணுறதுக்கு. நீங்களும் இதை இதே முறையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். பார்க்கலாம். அப்போ பாய் பாய். இந்த பேக்ரவுண்டு சவுண்டெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அதனால் நான் இதோடய விட்டுடுறேன். பார்க்கலாம். அப்போ மறுபடியும் இன்னும் ஒரு அழகான சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.